வணக்கம், உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கத்திரிக்கு மருந்து பற்றி பார்ப்போங்க. கத்திரி அவர் ஒரு ஏக்கர் நடந்துட்டுருக்காரு. ஒரு ஏக்கர் கத்திரிக்கன்று வச்சு பூ பிஞ்சு அதிகமாக இல்லை அப்படின்னாரு. அதுக்கு என்னென்ன மருந்து, எப்படி பூ பிஞ்சு இறங்கிறதுக்கான மருந்து வழிகளை அனைத்தையும் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். வேறு வைரஸ் பாருங்கள், எப்படி வைரஸ் இருக்குது செடியில். இந்த சின்ன பேக்கெட்டாக போடுறது வந்து பேசர். ஒரு பேக்கெட் வந்து 20 கிராமு, ரெண்டாங்க பயன்படுத்தலாம். 5 பேக்கெட் போட்டுருக்காரு பாருங்கள், 6 2 10 டாங்கு. இன்னொரு பிரிச்சுக்காரு, மொத்தம் 12 டாங்கு. மொத்தத்துக்கு 6 பாக்கெட்டு. 5 போட்டுக்காரு, இந்த ஒன்று போட போகிறாரு. மொத்தம் 12 டாங்கு. தண்ணி ஊற்றிக்கணும் நல்லா. தண்ணி மொத்தம் 12 டம்ளர் ஊற்றிக்கிட்டு நல்லா கரைச்சிக்கிறணும். இது கிருஷ்ணன் இமிடா. ஒரு டாங்குக்கு 30 ml போடுறாரு. அந்த டப்பா வந்து 35 ml ஒரு டப்பா. அது வந்து 5 மில்லி குறைச்சி தான் போட்டு 30 மில்லி போட்டுக்காரு. கரைச்சி வச்ச பேசர் ஒரு மணி ஊற்றியாச்சு. அந்த டானிக்கு வந்து பிக்கு சைட்டசம் அது வந்து ஊற்றி எடுக்கலை. இந்த 30 மில்லி போட்டுக்கோங்க. 30 மில்லி போட்டால் போதும். நல்லா பூ பிஞ்சு நல்லா அதிகரிக்கும். நல்லா நல்லா மகசூல் வரும். மருந்து மட்டும் சீராக பிடிச்சிடுங்க, அப்படியே நிதானமாக. செடி ஒழுங்காமல் அடிச்சுன்னா நல்லா நல்லா மகசூல் வரும். நன்றி, வணக்கம்.